ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம இந்தியன் சினிமாவுல அதிக சம்பளம் வாங்கக்கூடிய பத்து நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அக்ஷய்குமார். அக்ஷய்குமார் பாலிவுட்ல இன்னைக்குமே மிகப்பெரிய ஸ்டாரா தான் இருக்காரு. அவருக்கு ஐம்பத்தி ஏழு வயசாயிடுச்சு. இன்னும் தொடர்ந்து படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. இவரோட மொத்த சொத்து மதிப்பை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. இவர் ஒரு படத்துக்கு அறுபதுல இருந்து நூத்தி முப்பது கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாரு. படத்துல இவரோட கேரக்டர் எந்த அளவுக்கு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இவரோட சம்பளத்தை ஏத்துறதும் குறைக்கிறதுமா இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். இந்த லிஸ்ட்ல இவர் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. கமலஹாசன் இன்னைக்குமே பயங்கர பிஸி தான். ஏன்னா தயாரிப்பு, நடிப்பு, டைரக்ஷன் அப்படின்னு மூணுலையுமே கலக்கிட்டு இருக்காரு. நம்ம இன்னும் கொஞ்ச நாள்ல கமலஹாசனோட புது படத்தை பார்க்க போறோம். அவரே அதை டைரக்டும் பண்றாரு. கமலஹாசனோட மொத்த சொத்து மதிப்பு நானூத்தி ஐம்பது கோடியா இருக்கு. இப்ப வரைக்குமே ஒரு படத்துக்கு நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் சம்பளமா வாங்குறாரு. நூத்தி நாற்பது கோடியிலேயே நின்றுவார்னு நினைச்சோம். ஆனா கல்கி படத்தோட இரண்டாவது பாகத்துக்காக நூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு கமலஹாசன். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சல்மான் கான். சல்மான் கானை பொறுத்த வரைக்கும் பாலிவுட்ல கடைசி ஒரு ரெண்டு மூணு படம் அட்டர் ஃபிளாப் தான் இருக்கு. ரீசெண்டா ஏ ஆர் முருகதாஸோட டைரக்ஷன்ல வெளியான படம் கூட சல்மான் கானுக்கு பெருசா கை கொடுக்கல. இருந்தாலுமே சல்மான் கான் தன்னோட சம்பளத்தை ஏத்திக்கிட்டு தான் போறாரே தவிர குறைக்கவே மாட்டாரு. ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் சம்பளமா வாங்குறாரு. சல்மான் கானுக்கு நானூத்தி ஐம்பது கோடிக்கு மேல சொத்து இருக்கிறதா அவர் பதிவு பண்றாரு. ஆனா கணக்குல வராததெல்லாம் ஒண்ணு சேர்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அளவுக்கு சல்மான் கானுக்கு சொத்து மதிப்பு இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அஜித். ஒரு காலகட்டத்துல நம்ம தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டுட்டு இருந்தாரு அஜித். ஆனா போக போக படங்கள் பக்கம் அவரோட கவனம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பா ரெண்டு படம் இறக்கிட்டு இருந்த அஜித் அதுக்கப்புறமா ஒன்னாச்சு, அதுக்கப்புறமா வரவே இல்லை. இப்பதான் ரொம்ப வருஷம் கழிச்சு அஜித் ஃபேன்ஸ்க்கு ரொம்ப குதூகலமா இருக்க போகுது. ஏன்னா ஒரே வருஷம் ரெண்டு படம். இருந்தாலும் விடாமுயற்சி படம் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கல. ஆனா எல்லாரோட கவனமும் குட் பேட் அக்லி மேலதான் இருக்கு. இந்த படத்துக்காக அவர் நூத்தி அறுபத்தஞ்சு கோடி சம்பளமா வாங்கியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரபாஸ். இந்த லிஸ்ட்ல இவர் ஆறாவது இடத்துல இருக்காரு. ஆரம்பத்துல பிரபாஸ் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் ஃபேமஸ். அங்கேயும் பெருசா படங்கள் ஒண்ணும் ஹிட் ஆனது கிடையாது. ஆனா எப்போ பாகுபலி நடிச்சாரோ அதுக்கப்புறமா மனுஷன் வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிட்டாருன்னு சொல்லலாம். இவர் சலார், கல்கி அப்படின்னு அடுத்தடுத்து தொடர்ந்து ஆயிரம் கோடி படங்களை கொடுக்க ஆரம்பிச்சாரு. பிரபாஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம தமிழ் சினிமாவுல நடிக்கணும் அப்படின்ற ஆசையும் அவருக்கு இருக்கு. இன்னைக்கு பிரபாஸோட சம்பளம் நூறுல இருந்து இருநூறு கோடியா இருக்கு. இவர் பிக்ஸ்டா வச்சுக்கிறது கிடையாது. ஒவ்வொரு படத்தோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இவரோட சம்பளத்தை ஏத்திக்கிட்டு வராரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாலிவுட் நடிகர் அமீர் கான். ரொம்ப வருஷமாவே பாலிவுட்டை கலக்கிட்டு இருக்க ஒரே ஒரு நடிகர் அப்படின்னா அமீர் கான் தான். ஏன்னா இவரோட படங்கள் பாக்ஸ் ஆபீஸ்ல எப்பவுமே பெருசா தோல்வி அடைஞ்சதே கிடையாது. அப்பப்போ சில படங்கள் தவறும். ஆனா மேக்சிமம் கண்டிப்பா பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரு நல்ல கலெக்ஷன் இருக்கும். அமீர் கானுக்கு இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பது வயசாயிடுச்சு. இன்னைக்குமே பயங்கர பிஸியா படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அமீர் கானோட மொத்த சொத்து மதிப்பு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது கோடி. அமீர் கானை பொறுத்த வரைக்கும் நூறுல இருந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வரைக்கும் இதுவரை சம்பளம் வாங்கியிருக்காரு. இது எப்படின்னு தானே உங்களுக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா அவர் ஒரு படத்துக்கு இவ்வளோ சேலரின்னு ஃபிக்ஸா பண்ணவே மாட்டாரு. ஈவன் சேலரி கூட பேச மாட்டாரு. படம் ரிலீஸ் ஆகி ஓடி முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுல ப்ரொடியூசருக்கு எவ்வளவு லாபம் வந்திருக்கோ அதுல இருந்து ஒரு ஷேர் தான் அமீர் கான் கேட்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம super star Rajinikanth. Super star ஆரம்பத்துல நூறுல இருந்து நூத்தி ஐம்பது கோடி தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு. ஆனா நம்ம தளபதி விஜய் எப்போ இருநூறு கோடியை தாண்டினாரோ அதுக்கப்புறமா ரஜினியும் சல்லுன்னு ஏத்திட்டாரு. இப்ப கூலி படத்துக்காக இருநூத்தி எண்பது கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு ரஜினிகாந்த். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷாருக் கான். பாலிவுட் இண்டஸ்ட்ரியோட சாக்லேட் பாயா இருக்கக்கூடிய ஷாருக் கானோட மொத்த சொத்து மதிப்பு ஆறாயிரத்தி முந்நூறு கோடி. எந்த ஒரு ஆக்டருக்கும் இவ்வளவு பெரிய சொத்து மதிப்பு கண்டிப்பா இருக்காது. இதுக்கு முக்கிய காரணம் இவரோட பிசினஸும் கூட. ஷாருக் கான் ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் சம்பளமா வாங்குறாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நம்ம தளபதி விஜய். எப்பவுமே வசூல் மன்னன் அப்படின்ற பெயர் விஜய்க்கு உண்டு. அவரோட படங்கள் நல்லாவே இல்லாட்டாலும் பாக்ஸ் ஆபீஸ்ல கண்டிப்பா கலெக்ட் பண்ண தவறாது. அதனாலேயே விஜயால தைரியமா எத்தனை கோடி வேணாலும் சம்பளம் கேட்க முடியுது. ஜனநாயகன் படத்துக்காக இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி சம்பளமா வாங்கியிருக்காரு விஜய். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அல்லு அர்ஜுன். கண்டிப்பா இவரை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டேங்க. புஷ்பா டூ ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட் ஆனதுனால புஷ்பா த்ரீ எடுக்கிறதுக்கும் அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துக்கு முன்னூறு கோடி சம்பளம் கேட்டு அல்லு அர்ஜுன் இப்பவே கமிட் ஆயிருக்காருன்னா பாருங்களேன். ஒருவேளை இந்த ரெண்டு வருஷத்துல தன்னோட மார்க்கெட் ஏறிச்சு அப்படின்னா அல்லு அர்ஜுன் முன்னூறுல இருந்து நானூறு கோடி கேட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.